டாக்டர் முனைவர் டேவிட் பிரபாகர் அவர்களும், டாக்டர் முனைவர் கலிய பெருமாள் அவர்களும், திரு எஸ் நாகூர் கனி அவர்களும் இங்கு வந்து சென்று விட்டனர், மேடையில் அமர்ந்துள்ளனர். நேரத்தை வீணாக்காமல் முதலில் பேராசிரியர் ச. சச்சிதானந்தம் அவர்களை பற்றிய ஒரு குறிப்புடன் இந்த அரங்கத்தை அமர்வினை தொடங்குகின்றோம். பேராசிரியர் ச. சச்சிதானந்தம் அவர்கள் பிரெஞ்சு நாட்டில் பேராசிரியராக பணிபுரிவார். அண்ணாமலை பல்கலைக்கழக தொலைதூர கல்வியின் ஐரோப்பிய இலங்கை ஒருங்கு இணைப்பாளராக பணியாற்றுகின்றார். 10 மொழிகளில் வல்லவர். அகராதி, இலக்கணம் உட்பட 20 நூல்களை எழுதியிருக்கின்றார். பாரிஸ் நகரில் 27 ஆண்டுகளாக International Institute of Higher Studies என்னும் அமைப்பிற்கு இயக்குநராக விளங்குகின்றார். இப்பொழுது பேராசிரியர் சச்சிதானந்தம் அவர்கள் ஒப்பியல் இலக்கணம் Tamil பிரெஞ்சு என்பதை பற்றி அவர்தம் ஆய்வுக்கட்டுரையை படைப்பார். நன்றி, வணக்கம்.
மதிப்புக்குரிய தலைவர் உட்பட ஆன்றமைந்த சான்றோர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். போஷு. போஷு என்பது நல்ல நாளாக என்று பிரெஞ்சில் பொருள்படும். ஆகவே நாங்கள் வணக்கம், அதை நல் வணக்கம் என்று போஷு என்பதற்கு ஈடாக கொடுக்கலாம். போஷு என்றால் போ என்றும் ஷூர் என்றும் இரண்டு சொற்களால் இணைந்த ஒரு சொல். போ என்றால் நல்லது, ஷூர் என்றால் நாள், நல்ல நாள் ஆக. இதுக்கு நாங்கள் பஞ்சாங்கம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. எப்பவுமே நாங்கள் இதை ஒரு வணக்கத்துக்கு ஈடாக சொல்லிக்கொள்ளலாம். நாங்கள் இன்று நான் இலக்கண ஒப்பாய்வு Tamil பிரெஞ்சு ஆகிய இரு மொழிகளை பற்றி ஒரு சுருக்கமான ஒரு ஒப்பாய்வு செய்ய இருக்கின்றேன். இந்த ஒப்பாய்வில் எப்பவும் நாங்கள் ஒரு பொருளை ஒப்பிடுகின்ற பொழுது தெரிந்ததை கொண்டு தெரியாததும் ஒப்பிடுவோம். அந்த வகையில் செம்மொழியான நமது Tamil மொழியுடன் இலத்தீனிலிருந்து வந்த பிரெஞ்சு மொழியை ஒப்பிடுகின்றோம். அப்போ பிரெஞ்சை வந்து நாங்கள் பிரெஞ்சு மொழியில் பிரான்சு என்று சொல்வார். பிரான்ஸ் நாட்டில் பேசப்படுகின்ற மொழி பிரான்சே. நாங்கள் பிரெஞ்சு என்று சொல்கின்றது ஆங்கில வார்த்தை. அப்போ பிரெஞ்சு மொழியில் உள்ள பிரெஞ்சு என்பதற்கான சொல்லு வந்து பிரான்சே. இந்த பிரான்ஸ் என்கிற சொல்லு வந்து நாங்கள் பிரான்சில் பிறந்த மொழியாக இருந்தாலும் இந்த மொழி பிரான்சில் மட்டும் பேசப்படவில்லை, ஐரோப்பாவிலே அதிகமான நாடுகள் பேசப்படுகின்ற மொழியாக இருக்கின்றது. ஆங்கிலம் ஒரு உலக மொழியாக இருந்தாலும் முதலாவது உலக சர்வதேச முதலாவது மொழியாக இருக்கின்றது. பிரெஞ்சு அதுக்கு அடுத்து இரண்டாவது இடத்தில் இருக்கின்றது. இப்ப ஐரோப்பாவில் எடுத்துக்கொண்டால் கூட பெல்ஜியம், சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகள், லக்சம்பர்க் இந்த போன்ற நாடுகளிலும், கனடா உங்களுக்கு தெரியும், கனடா நாட்டில் பேசப்படுகிறது. ஆப்பிரிக்காவில் 26 நாடுகளில் 20 நாடுகளில் பிரெஞ்சு பேசப்படுகிறது, வழக்கத்தில் உள்ளது. பிரான்ஸ் என்று நாங்கள் சொல்கின்றோம். இந்த பிரான்ஸ் என்கின்ற மொழி, பிரான்ஸ் என்ற நாட்டுக்குரிய உண்மையான பெயர் வந்து கோல். அதே மாதிரி பிரெஞ்சு, அந்த பிரான்ஸ் நாட்டில் பேசப்பட்ட பூர்வீக மொழி வந்து கோலுவா. அந்த பிரான்சில் இருந்த மக்கள், நாங்கள் இப்போது பிரான்ஸ் என்று அழைக்கின்ற நாட்டுக்கு பெயர் கோல். அந்த காலத்தில் பேசப்பட்ட மொழிக்கு பெயர் கோலுவா. இந்த கோலுவா மொழியை ஜூலியஸ் சீசர் முதலாம் நூற்றாண்டில் அதை, அதாவது பிரான்ஸ் வந்து எப்பவுமே ஒரு பணக்கார செல்வந்த வளமிக்க நாடு, இயற்கை வளங்கள் நிறைந்த ஒரு நாடு. அப்ப இயற்கை வளம் நிறைந்த நாட்டில் எல்லாருக்கும் அந்த நாட்டின் மீது ஒரு ஆசை. அந்த அடிப்படையில் பல பேர் படையெடுத்தார்கள். ஆனால் படையெடுப்பில் ஜூலியஸ் சீசர் எடுத்த படையெடுப்பு தான் வெற்றி பெற்றது. அதன் அடிப்படையில் அவர்கள் அங்கு பேசப்பட்டு வந்த கோலுவான்ற மொழியை மெல்ல மெல்ல அழைத்து அந்த மொழிக்குள் இலத்தீனை சேர்த்தார்கள். ஆகவே பிரான்சில் பேசப்பட்ட ஒரு இலத்தீன் என்ற மொழிதான் பிரெஞ்சு மொழியாகும். அப்ப நாங்கள் இந்த ஆய்வு கட்டுரை 4 உப தலையங்களின் அடிப்படையில் நான் அதை ஆய்வு செய்திருக்கிறேன். ஒன்று இலக்கணம், Tamil, பிரெஞ்சு, சொல்லிலக்கணம், ஒப்பாய்வு. நாங்கள் இலக்கணம் என்கின்ற போது ஆங்கிலத்தில் சொல்வார்கள் art is the art of putting the right words in the right order. அதாவது ஏற்ற இடங்களில் அல்லது சரியான இடங்களில் சரியான சொற்களை பாவிக்கின்ற ஒரு கலைதான் இலக்கணம். அப்ப எல்லா மொழிகளிலும் வந்து நாங்கள் இந்த சொற்களை பாவிக்கின்றோம். எதற்கு சொற்களை பாவிக்கின்றோம் என்றால் வாக்கியங்களை அமைக்கிறது. இந்த மனிதர்களின் உணர்ச்சிகள், கருத்துக்கள் மொழிகள் மூலமாகவே வெளிப்படுத்தப்படுகின்றன. மனிதர்களின் வெளிப்பாடுகள் வாக்கியங்கள் வழியே தெரிவிக்கப்படுகின்றன. அதாவது பேசும் போதும் எழுதும் போதும் வாக்கியங்களை கையாளப்படுகின்றன. வாக்கியம் என்பது சொற்கள் கொண்ட அமைப்பு. இலக்கணம் என்பது ஒரு வாக்கியத்தின் சொற்கள் எங்கே அமைய வேண்டும் என்பதனை கூறும் விதிமுறை. எனவே வாக்கியத்திற்காக சொற்கள், சொற்களுக்காக இலக்கணம். ஆகவே இலக்கணம் என்றால் வாக்கியம் இல்லை. இலக்கண பகுப்பில் சொல் சிறிய அலகாகவும் வாக்கியம் பெரிய அலகாகவும் கொள்ளப்படுகின்றன. தமிழில் இலக்கணம் என்பது இலக்கு பிளஸ் அங் பிளஸ் அங் என வந்தது. இதேபோல் பிரெஞ்சிலும் இலக்கணம் என்பதை கிராமர் என அழைப்பர். நாங்கள் இலக்கணம் என்கிற பொழுது ஆங்கிலத்தில் கிராமர் என்று சொல்வோம். இந்த கிராமர் என்ற சொல் ஆங்கிலத்தில் சொல்லப்படுவது போல் பிரெஞ்சில் லா கிராமர். அப்ப கிராமர் என்கின்ற சொல்லு தான் இலக்கணத்தை குறிக்கும். இருந்தாலும் லா என்கிற சொல்லை அதற்கு முதல் பயன்படுத்துகிறோம். பிரெஞ்சில் ஒரு பெயர்ச்சொல்லை பயன்படுத்தும் பொழுது அந்த பிரெஞ்சு சொல்லானது ஆண்பாலா பெண்பாலா ஒருமையா பன்மையா என்பதை குறிக்கிற சொல்லை பயன்படுத்தி நாங்கள் அதை சொல்ல வேண்டும். அதன் அடிப்படையில் லா கிராமர் என்று நாங்கள் இங்கே சொல்கின்றோம். இந்த லா கிராமர் என்கின்ற சொல்லு கிராமட்டிக்கா என்கின்ற லத்தீன் சொல்வழி வந்தது. மொழி எப்படி லத்தீனிலிருந்து வந்ததோ அதே போல தான் இந்த மொழியில் உள்ள கிராமர் என்கின்ற சொல்லும் கிராமட்டிக்கா என்கின்ற லத்தீன் சொல்வழி வந்தது. இதன் பொருள், அதாவது கிராமட்டிக்கா என்பதன் பொருள் வாசிப்பதும் எழுதுவதுமான கலை. ஒரு மொழியின் இலக்கணம் என்பது மொழியின் அமைப்பை விளக்குவது. மொழியை மொழியால் விளக்கும் ஒரு அரிய கலைதான் இலக்கணம். மொழி அமைப்பு பற்றிய சிந்தனைகளை மொழி இலக்கணம் விளக்குகிறது. மொழிகளை விளக்க மொழித்தரவு இலக்கணம், மொழி அறிவு இலக்கணம், பயிற்சி மொழி இலக்கணம், பொதுமொழி இலக்கணம், தனிமொழி இலக்கணம், நடுவன் இலக்கணம், மருங்கு இலக்கணம் ஆகிய இலக்கணங்கள் செயல்படுகின்றன மொழியியலில். இவற்றில் உலக மொழிகளுக்கு பொதுவான பண்புகளை இனங்கண்டு விளக்க வல்லது பொதுமொழி இலக்கணமாகும். அதாவது இந்த தமிழையும் பிரெஞ்சு மொழியையும் ஒப்பிடுவதற்கு நான் இங்கே கையாளுகின்ற இலக்கணம் பொதுமொழி இலக்கணம். மொழிகளின் ஒற்றுமை வேற்றுமை அடிப்படையில் தொடரமைப்பு விதிகள் மற்றும் நெறிமுறைகளை விளக்குவதற்கு இவ்வகை இலக்கணம் பெரிதும் பயன்படுகிறது. அதாவது இந்த இரண்டு மொழிகளையும் ஒப்பிடுவதற்கு தொடர் அமைப்பு விதிகள் மற்றும் சொல் அமைப்பு, சொற்பிறப்பு இவ்வகையான பகுப்புகளை நான் இதில் கையாள இருக்கின்றேன். இக்கட்டுரை விளக்கமுறை இலக்கணம், இலக்குமுறை இலக்கணம் ஆகிய பார்வைகளில் அமைகிறது. ஒரு தாய்மொழியாளன் தன் மொழியை விளக்குவதற்கு எழுதப்படும் இலக்கணமே விளக்கமுறை இலக்கணமாகும். தாய்மொழி அல்லாத ஒருவருக்கு அம்மொழியின் இலக்கணம் இவ்வாறுதான் இருக்கும் என கூறுவதே இலக்குமுறை இலக்கணமாகும். Tamil இந்தியாவில் பிறந்த திராவிட மொழி, பிரெஞ்சு பிரான்சில் பிறந்த இலத்தீனிய மொழி. முதல் 20 உச்சநில மொழிகளில் பிரெஞ்சு 9வது இடத்திலையும் Tamil 16வது இடத்திலும் உள்ளதாக நிக்கலாஸ் ஓஸ்டர் என்கின்ற ஒரு அறிஞர் எம்பையர்ஸ் ஆஃப் the world என்ற நூலில் கூறியுள்ளார். இவைதான் இந்த இரண்டு மொழிகளும் தாம் பிறந்த நாட்டுக்கு வெளியேயும் பரம்பி வழங்கப்படுகின்ற சிறப்பை உடையன. கிறிஸ்துவுக்கு முன் 5ஆம் நூற்றாண்டிலிருந்து கிறிஸ்துவுக்கு பின் 20ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியில் தொல்காப்பியரின் தொல்காப்பியம் தொட்டு வீரப்ப முதலியாரின் விருத்தப்பாவியல் வரைக்கும் 49 இலக்கண நூல்கள் இயற்றப்பட்டுள்ளன. தொல்காப்பியத்திற்கு அடுத்து துவக்கப்படுவதாய் பவணந்தியாரின் நன்னூல் அமைகிறது. பிரெஞ்சு இலக்கணம் முதன் முதல் ஜோன்ஸ் பஸ்கிராப் என்ற ஆங்கிலேயரால் 1500